வணக்கம் நண்பர்களே, 100 நாள் 100 கதை தொடரில் இன்று 29வது கதை. அமெரிக்க அதிபரை தன்னோட செருப்பு தூக்கி காமிச்சு அவமானப்படுத்திய மனிதர். அதற்கு அமெரிக்க அதிபர் Abraham Lincoln என்ன செஞ்சார் தெரியுமா? இந்த கதையை கேளுங்க. Abraham Lincoln அமெரிக்க ஜனாதிபதியா இருந்தப்போ ஒரு கூட்டத்துல பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்போ அவரை பிடிக்காத ஒருத்தன் அவரை அவமானப்படுத்த எண்ணி தன்னோட கால்கள்ல அணிஞ்சிருந்த செருப்பை தூக்கி காட்டி, நீங்க ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளியோட மகன் தானே, அதை மறந்துடாதீங்க, இதோ பாருங்க, இது உங்க அப்பா தச்ச செருப்பு தான், இதை தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படி மரியாதை இல்லாம பேசினவனை அமைதி தவள பார்த்த Abraham Lincoln சொன்னாரு, ஆமா, செருப்பு தைக்கும் தொழிலாளியோட மகன் அப்படிங்கிறத நான் ஒரு நாளும் மறந்ததில்லை. உங்க செருப்பு இவ்வளவு காலம் உழைச்சதுல இருந்தே தெரியுது என்னோட தந்தை எவ்வளவு சிறந்த தொழிலாளிங்கிறது. ஒருவேளை இந்த செருப்பு பழுதானா என்கிட்ட கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு அதை சரி செஞ்சு தரேன். ஏன்னா எனக்கு செருப்பை தைக்கவும் தெரியும், நாட்டை ஆளவும் தெரியும் அப்படின்னு சொன்னாரு. தன்னை அவமானப்படுத்துறவங்களை எப்படி வாயடைக்க வைக்கணும், அவங்கள தலைக்குனிய வைக்கணுங்கிறது Abraham Lincoln கிட்ட இருந்து தான் நம்ம கத்துக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் தகவல் கார்னர் 360 மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நம்பிக்கை ஊட்டுற கதைகளை தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்மளோட சேனலோட இணைந்திருங்க. நன்றி.